சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடியார்க்கு அடியேன் சிவபாலா. அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை வணங்கி அல்ல அல்ல குறையாத அன்பு என்ற ஒரு சிறிய சிந்தனையில் உங்களோடு பகிர்கிறேன். அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார் அப்படின்னு நம்மளுடைய திருமூல நாயனார் நமக்கு வந்து அருளியிருக்கிறார். எல்லா உயிர்களிடத்திலும் நாம் அன்பு செலுத்த வேண்டும் என்பதுதான் இதனுடைய பொருள். அந்த அன்புதான் சிவம் என்பதுதான் அதனுடைய பொருள். ஏழ்மையில் இருப்பவர்களிடம் சிக்கனத்தையும் பணக்காரர் பணக்காரர்களிடமிருந்து கஞ்சத்தனத்தையும் கற்றுக்கலாம். எவ்வளவுதான் பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய்க்கு ரொம்ப யோசிப்பாங்க, நம்ம பார்த்துருக்கலாம். என்ன ஏழ்மையாக இருக்கிறவங்க ரொம்ப சிக்கனமாக இருந்திருப்பாங்க, அதையும் நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருக்கலாம் இல்லையா? அப்போ பெண்களினுடைய உணர்வுகளை புரிந்து கொள்பவனை விட பெண்களுக்கு பெண்களுக்கும் உணர்வுகள் உண்டு என புரிபவனே போதுமானவன். மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கும் போது நாம் நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், உனக்கான நாளைய துன்பத்தை இன்றே நீ விதைத்து கொண்டிருக்கிறாய் என்பதுதான். இது மற்றவர்களுக்கு நம்ம எப்போ தீமை செய்கிறோமோ அப்போ நம்ம நினச்சிக்கணும், நாளைக்கு இது நமக்கு வந்து சேரும், அதை இப்போ நம்ம விதையாக விதைக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம நம்ம வந்து நினைவில் வச்சுக்கணும். நடுவானில் பறக்கும் பறவையின் இறகு ஒன்று கழன்று விழுவதால் அது பறப்பதை நிறுத்துவதில்லை. இடையில் வந்தவர்கள் இடையில் போவதற்கெல்லாம் உன் பயணம் ஏன் நிற்க வேண்டும்? அதுதான் அன்பு சிவம் இரண்டென்பார் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்கிறார் திருமூல தேவநாயனார். மனிதர்களாக பிறந்த ஒவ்வொரு இடமும் ஒவ்வொருவரிடமும் இருக்க வேண்டிய நற்பண்புகளாகவே அன்பு காணப்படுகிறது. அல்ல அல்ல குறையாத இந்த அன்பின் அன்பினால் உலகில் எதை வேண்டுமானாலும் நாம் சாதிக்க முடியும். இல்லறம் நல்லறமாக மாறுவதற்கு அன்பு இன்றி அமையாததாகும். திருவள்ளுவரினுடைய கருத்துப்படி அன்பை அடிப்படையாக கொண்டதே உயிர் நிறைந்த உடம்பு அப்படின்னு ஒரு ஒரு குறள் நம்ம படிச்சிருப்போம். அன்பு மட்டும் இல்லை என்றால் இந்த உயிர் வெறும் எறும்புகளின் மேல் போர்த்திய தோல் ஆகும் என்று குறிப்பிடுகிறார். எனவே அன்பின் தேவையை நாம் இங்கு உணர்ந்து கொள்ள முடிகிறது. பிறருக்கு உதவுவது என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல.
இவ்வாறு நாம் பிறருக்கு உதவ முனைகையில் எமக்கு உறுதுணையாக நிற்பது எமது மனதில் நிறைந்திருக்கும் அன்பு எனும் பெரு வெள்ளமாகும். எனவே அன்பின் அவசியம் இந்த உலகத்துக்கு தேவையானதாகும். அன்புக்கு ஈடாக வேறு எதையும் கூறிவிட முடியாது. அன்பினை தடுக்கவும் முடியாது. அளவின்றி அள்ளி கொடுக்கக்கூடிய இன்பமாகும் இந்த அன்பு. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்கிறார் நம்மளுடைய பாட்டி ஔவையார். இவ்வாறான அரிதாக கிடைக்கக்கூடிய மனித வாழ்க்கையானது சிறப்பாக அமைவதற்கு அன்பு அவசியமான ஒன்றாகும். அதாவது பிறரோடு நட்பு பாராட்டுவதற்கும் நன்மைகள் புரிவதற்கும் ஒற்றுமையாக வாழ்வதற்கும் அன்பு இன்றி அமையாததாகும். அன்பால் யானையை கூட அடக்கிவிடலாம், அதிகாரத்தால் எறும்பை கூட அடிபணிய வைக்க முடியாது. யார் வேண்டுமானாலும் நம்மை விட பெரிய ஆளாக இருக்கலாம், ஆனால் நாம் யாருக்கும் குறைந்தவர்கள் இல்லை என்ற சுயமரியாதை நம்மிடம் வேண்டும். சேமி சேமிச்சு வைக்கிற பணமும் சேமிச்சு வைக்கிற பொறுமையும் என்றைக்கும் வீண் போவதில்லை. சேமித்து வைக்கின்ற பணமும் சேமித்து வைக்கின்ற பொறுமையும் என்றைக்கும் வீண் போவதில்லை. அல்ல அல்ல குறையாதது அன்பு. நாம் அனைவரிடமும் அன்பு செலுத்தி அன்பே சிவமாக அமர்ந்திருக்கின்ற இந்த சிவத்தையும் உணர்ந்து அனைவரிடமும் அன்பு செலுத்துவோமாக. சிவா திருச்சிற்றம்பலம்.